தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஆண்டவன் இயேசுனுடைய இந்த பலியை நாங்கள் ஒப்புக் கொடுக்கின்ற போது இந்த நாளில் எங்கள் ஒவ்வொருவரையும் எங்களுடைய குடும்பங்களையும் நாங்கள் செய்யப்போகின்ற ஒவ்வொரு செயல்களையும் எங்களுடைய சிந்தனைகளையும் ஆண்டவரிடம் நாங்கள் ஒப்புக் கொடுப்போம். உயிர்த்த ஆண்டவருடைக்கு சாட்சியாக நாங்கள் எங்களுடைய வாழ்வாழ் திகழ அந்த மனநிலை எங்களில் இருக்க வேண்டும் என்று இந்த திருப்பலியில் நாங்கள் மன்றாடுவோம். நம்முடைய தனிப்பட்ட தேவைகள், நம்முடைய குடும்பத்தினுடைய தேவைகள், எமது பங்கினுடைய தேவைகள் எல்லாவற்றையும் மௌனமாக சொல்லி அந்த தேவைகளுக்காக, கருத்துகளுக்காக இந்த திருப்பலியை நாங்கள் ஒப்புக் கொடுப்போம். சகோதர சகோதரிகளை, தூய மறை நிகழ்வுகளை கொண்டாட நாம் தகுதி பெறும் பொருட்டு நாம் பாவங்களை ஏற்றுக்கொள்ளுவோம்.